ராம் ராம். நவம்பர் மாதம் 23ஆம் தேதி ரம்பா த்ருதீயை அப்படின்னு சொல்லுவா. புண்ணிய காலம், அம்பாளை உபாசனம் பண்ணக்கூடிய நாள். ரம்பா அப்படின்றதுனால ரம்பாவுனுடைய கதை அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அம்பாளுடைய சரித்திரம். இந்த தினத்தில் அம்பாளை பூஜை பண்ணினோம் அப்படின்னா அழகு வேணும்னு நினைக்கக்கூடியவா, தீர்க்க ஆயுளோட ஆத்துக்காரர் வேணும்னு நினைக்கக்கூடியவா, இல்லை கல்யாணமான தம்பதிகளுக்குள்ள அந்யோன்யம் வேணும்னு நினைக்கக்கூடியவா, சந்தானம் வேணும்னு நினைக்கக்கூடியவா கூட இந்த விரதத்தையோ இந்த பூஜையோ பண்ணினோம் அப்படின்னா எல்லா விதமான அனுகிரகமும் அம்பாள் பண்ணுவா. அதை தெரியப்படுத்தக்கூடிய ஒரு அழகான சரித்திரம், எல்லா ஸ்திரீகளும் கேட்க வேண்டிய சரித்திரம். ஏன் அப்படின்னா பொதுவாக யாருக்குமே அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரம் இருந்ததுன்னா அந்த அகங்காரத்தினால என்ன சிரமம் ஏற்படும் அப்படின்னு தெரியப்படுத்தக்கூடிய சரித்திரம். ஸ்திரீகளுக்கும் சர்வநிச்சயமாக அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரத்தினால் அவள் ஆடினான்னா என்ன அப்படின்னு அழகாக தெரியப்படுத்தக்கூடிய ஒரு சரித்திரம். எல்லாருக்கும் தெரியும், அப்சரசுகள் அப்படின்னா தேவலோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீகள் ரொம்ப அழகாக இருப்பா. ரம்பா, ஊர்வசி, மேனகா, புஞ்சிகஸ்தலா, கிருதஸ்தலா, மேனகா சகஜன்யா, உருவசி, விஸ்வாச்சி, கிருதாச்சி அப்படின்னு பல அப்சரச ஸ்திரீகள் இருக்கா. அந்த அப்சர ஸ்திரீகளுடைய முக்கியமாக தலைவியாக இருக்கக்கூடியவ ரம்பா. இவாள்லாம் பார்க்கடலை எப்போ கடைஞ்சாலோ அப்போ அந்த கடையக்கூடிய சந்தர்ப்பத்தில் வந்தவர்கள் இந்த அப்சர ஸ்திரீகள் அப்படின்னு. தேவலோகத்து ஸ்திரீகள் ரொம்ப அழகாக இருப்பா, எப்பொழுதும் நாட்டியம் இந்த அப்சர ஸ்திரீகள். ஒரு சந்தர்ப்பம் என்னாச்சுன்னா, அப்சர ஸ்திரீகளுக்குள்ள ரொம்ப சிறந்தவ தலைவி யார் அப்படின்னா ரம்பா தான் ரொம்ப சிறந்தவ. அவளுக்கு என்ன எடுத்துன்னா ஒரு சந்தர்ப்பம் அவளுக்கு அகங்காரம் தலகணம் ஏறெடுத்து. அவளுடைய தலைக்கு நம்ம தான் லோகத்திலேயே ரொம்ப அழகு, நம்மளை காட்டிலும் அழகு யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு அகங்காரம் அவளுக்கு வந்தது. அந்த அகங்காரத்தினால தன்னுடைய செயல்பாட்டாக கூட இருக்கக்கூடிய அத்தனை ஸ்திரீகளிடத்துலையும் காமிச்சா. கூட இருக்கக்கூடிய ஸ்திரீகள்னா மிச்சம் இருக்கக்கூடிய அப்சர ஸ்திரீகள்கிட்ட நான் தான் அழகு அப்படின்னு. அப்போ ரம்பா, ஊர்வசி, மேனகா இவா மூணு பேருக்குள்ள யார் அழகுன்னு ஒரு சின்னதாக வாதம் வந்து போட்டி வந்தது. அந்த போட்டி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் இது பரமேஸ்வரனுக்கு தெரிஞ்சது. பரமேஸ்வரன் வந்து இவருடைய அகங்காரத்தை அடக்கணும் அப்படின்னு இந்த லீலை பண்ணணும்னு தீர்மானம் பண்ணினார். அப்போ பரமேஸ்வரன் என்ன பண்ணார்னா, இந்த லீலை நடத்துறதுக்காகவே ஒரு வாதம் மாதிரி ஏற்படுத்தி ரம்பா, ஊர்வசி, மேனகா இவாளில் யார் சிறந்த அழகி அப்படின்னு போட்டி வச்சுப்போங்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி இவா மூணு பேரில் நான் தான் பெரியவா, நான் தான் பெரியவான்னு பேசிகிட்டே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்திரன்ட்ட போகிறா. அப்போ இந்திரன் சொல்கிறான், நீங்கள் வந்து உங்கள் மூணு பேரில் யார் அழகி, ரொம்ப சிறந்தவர்கள் யாருன்னு நாட்டியம் ஆடி காமிங்கோ, அப்போ அவங்கள யார் சிறந்த அழகி திறமையானவர்கள் யார் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார் இந்திரன். அப்போ என்னாச்சுன்னா, இவா மூணு பேரும் சேர்ந்து தேவலோகத்தில் இந்திரனுக்கு நடுவில் அந்த தேவர்களுடைய சபைக்கு மத்தியில் இந்த மூணு ஸ்திரீகளும் ஆடுறா. அவளுக்கு பயங்கர அகங்காரம் உண்டு, கர்வம் உண்டு.
ரம்பைக்கு. அதனால இந்த மூணு ஸ்திரீகளும் ஆடின்னு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்ன எடுத்து அப்படின்னா, கலை இல்லையா, நடனம் அப்படிங்கிறதும் கலை. அந்த கலையில நம்ம தான் எல்லாரும் சபையில நம்மள தான் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டு ரொம்ப என்ன பண்றான்னா கொஞ்சம் ராஜசமாகவும் கோரமாகவும் ஆடிடுறா. அதனால என்ன ஆயிடுறதுன்னா அந்த நளினம், அந்த கலையில இருக்கக்கூடிய நளினம் குறைஞ்சி போயிடுறது. அது மட்டும் இல்லை, அவள் ஆடிண்டே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவளுக்கு என்னன்னா நடனத்தில் கவனிக்காம தன்னுடைய அழகை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவள் ஆடுறா. அதனாலேயும் கொஞ்சம் விகாரமாக தெரியறது அந்த தேவலோகத்துக்கு மத்தியில் ஆடக்கூடிய சந்தர்ப்பத்தில். அதனாலையும் அவளுடைய ஒரு நளினத்துவம் குறைஞ்சி அவ சரியா பண்ணலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தோன்றது. அதற்கப்புறமாக ஆடிண்டே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நெத்தி சுவடி மற்றும் சில ஆபரணங்கள் அவளுடைய சரீரத்திலேருந்து கீழே விழுந்துடுறது. இதெல்லாம் விழுந்த உடனே கோரமாக, ரொம்ப கோரமாக ஆடினதுனால அப்போ விழுந்த உடனே கூட இருந்த அப்சர ஸ்திரீகள்லாம் டக்குன்னு சிரித்து கேலி பண்ண ஆரம்பிச்சுட்டா, சிரிக்க ஆரம்பிச்சுட்டா. சிரிச்சோன்னே அவளுக்கு ரொம்ப அசிங்கமாக படுத்து அவமானமாக படுத்து அதற்கப்புறமாக அந்த சபையில தீர்மானம் பண்ணப்பட்டது, அவ தேவலோகத்து அப்சர ஸ்திரீகளுக்கு தலைவியாக இருந்தா அந்த தலைவி பதவி அவளிடம் பறிக்கப்பட்டது. அதற்கப்புறமாக அவதான் பிரதானமாக முக்கியமாக முதல் அழகு அப்படின்னு என்ன சொல்ல இவ்வளோ நாள் இருந்ததோ அதுவும் அவள்கிட்டேருந்து பறிக்கப்பட்டது. அவளுடைய அகங்காரம் நாசத்துக்கு என்னெல்லாம் காரணமாக இருக்கோ, அகங்காரம் வந்ததுக்கு என்னெல்லாம் காரணம் இருக்கோ எல்லாமே பிரிச்சது. இதனால ரொம்ப துக்கப்பட்டா. யாரு ஒருத்தர் உயர்ந்த பதவியில் இருக்காளோ அவள்கிட்டேருந்து அந்த பதவி பறிக்கப்பட்டதுன்னா அவளுடைய மனசு ரொம்ப வலிக்கும். இவ்வளோ நாள் ரொம்ப அழகி நான் தான் அப்படிங்கிற ஒரு புகழில் இருந்தா அது போச்சு. அப்புறம் அப்சர ஸ்திரீகளில் தலைவி அப்படின்னு தலைவியாக இருந்தா அதுவும் போச்சு. இப்போ தேவலோகத்தில் அவளால் சஞ்சரிக்கவே முடியல, ரொம்ப அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருந்தது. இதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவள் போய் போய் பரமேஸ்வரன்ட்ட போய் கேட்குறா, எனக்கு இந்த மாதிரி ரொம்ப சிரமமாக இருக்குது, எனக்கு திருப்பியும் என்னுடைய என்ன நான் அவமானப்பட்டேனோ, அவமானப்பட்டதுனால எதெல்லாம் நான் இழந்தேனோ அதெல்லாம் எனக்கு திரும்பி பெறணும்னா நான் என்ன பண்ணணும், எனக்கு நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு தன்னுடைய அகங்காரத்தை விட்டுட்டு பரமேஸ்வரன்ட்ட கேட்டா. அப்போ பரமேஸ்வரன் சொன்னார், நீ வந்து போய் இந்த சந்தர்ப்பம், அதாவது நம்ம எந்த நாள் சொல்கிறோமோ இந்த ரம்பா திருத்தீயைங்கிற நாள், அந்த நாள் அன்னைக்கு பார்வதி தேவியை குறித்து நீ வந்து அவளை விரதம் இருந்து பார்வதி தேவியை நீ ரம்பா அதாவது இந்த திருத்தியை அன்னைக்கு கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சுக்லபக்ஷ திருத்தியை அன்னைக்கும் மற்றும் விசாக மாசமும் சொல்கிறா, இந்த திருத்தியை அன்னைக்கு நீ பார்வதியை பூஜை பண்ண அப்படின்னா உனக்கு எல்லா விதமான மங்களமும் ஏற்படும் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்கிறார். அதற்கப்புறமாக அவள் பூலோகத்துக்கு வரா. பூலோகத்து வந்தால் பூலோகத்தில் ஒரு க்ஷேத்திரத்தில் பார்வதி தேவி மகிழ மரத்துக்கு கீழே பரமேஸ்வரனை அடையிறதுக்காக தபஸ் பண்ணிட்டு இருக்கா. அப்போ அவள் என்ன பண்ணுறான்னா பார்வதி தேவிக்கு அவ பண்ணக்கூடிய தபஸுக்கும் அவ பண்ணக்கூடிய பூஜைக்கும் கைங்கரியம் பண்றா. பரமேஸ்வரனுடைய பூஜைக்கும் பார்வதி தேவிக்கும் கைங்கரியம் சில காலங்கள் பண்றா. சில காலங்கள் கைங்கரியம் பண்ணி கரெக்டாக கார்த்திகை மாதம் கிருஷ்ண சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய திருத்தீய அன்னைக்கு அம்பாள் விரதம் இருக்கா பரமேஸ்வரனை அடையணுங்கிறதுக்காக கௌரி விரதம். அந்த சந்தர்ப்பத்தில் இவ என்ன பண்றான்னா பரமேஸ்வரன் சொன்னதுனால அம்பாளோட இருந்துண்டு அம்பாளுக்கும் கைங்கரியம் பண்ணிண்டு ரொம்ப அழகாக இந்த கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ திருத்தீயை அன்னைக்கு அம்பாளை பூஜை பண்ணி அழகாக வாழ மரம் வாழ தாரை வச்சு மண்டபம் வச்சு மஞ்சள்ல எப்படி நம்ம வரலட்சுமி விரதம் போது அலங்காரம் பண்ணுவோமோ அம்பாளுக்கு, அதே மாதிரி மஞ்சள்ல அம்பாளுடைய முகத்தை பண்ணி அதற்கு அவ பூஜை பண்ணி அம்பாளை திருப்திப்படுத்துறா. அன்றைய தினம் பூஜை பண்ணி திரும்பி அவளுக்கு அம்பாள் எந்த அழகு போச்சோ போன அழகை திருப்பி அம்பாள் பார்வதி தேவியானவள் அந்த அழகை அவளுக்கு கொடுத்தா. என்ன தேவலோக பதவி உன்னிடம் பறிக்கப்பட்டதோ அந்த பதவி திருப்பி உனக்கு வந்து சேரும்மா அப்படின்னு அம்பாள் அனுகிரகம் பண்ணினா. அதற்கப்புறமாக ரம்பா திருப்பியும் தேவலோகத்துக்கு போய் தான் எந்த அழக அகங்காரத்தினால எந்த அழக ரம்பாதேவி விட்டாலோ அம்பாளை இன்றைய தினத்துல அம்பாளை பூஜை பண்ணி அதை திரும்பி பெற்றுண்டா. எந்த பதவியை விட்டாலோ அந்த பதவியும் அவளை தேடி வந்தது. அதே போல் கலையாக இருக்கக்கூடிய நடனத்துல கலை அப்படின்னா அந்த கலையில கவனிச்சு நம்ம அந்த கலையை ஆராதனை பண்ணணுமே தவிர அந்த கலையை நம்ம ஒரு பாடுறதுன்னா பாட்டுல கவனம் இருக்கணுமே தவிர பாடக்கூடியவா யாரோ அவளை கவனமாக கொண்டு நம்ம பாடினோம் அப்படின்னா அந்த கலைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை இல்லை இல்லையா? அந்த மாதிரி அவ நடனத்தை கவனிக்கல, நடனத்தை பார்க்கக்கூடிய மனிதர்கள் தன்னை கவனிக்கணும்னு நினைச்சதுனால அந்த கலாதேவி சரஸ்வதி தேவியும் விட்டு போனதுனால இப்ப அம்பாளை பூஜை பண்ணினாவ. பூஜை பண்ணினதுனால அவளுக்கு சரஸ்வதி தேவியினுடைய அனுகிரகம் கிடைச்சது, பாடக்கூடிய திறமை வந்தது, நடனம் ஆடக்கூடிய திறமை வந்தது. இதெல்லாம் போனதை திரும்பி பெற்றாவ அப்படிங்கிறது இந்த சரித்திரம். ரம்பாதேவி திருப்பி தேவலோகத்துக்கு போய் அந்த மூணும் பதவி கிடைச்சது. அவ தான் ரொம்ப அழகாக விளங்கினா அப்சர ஸ்திரீகளுக்குள்ள. நடனம் இன்னும் சொல்லக்கூடிய கலையிலையும் ரொம்ப சிறந்தவளாக அவ போற்றும்படி தேவலோகத்தில் ஆனா. அதனால அவளுக்கு இந்த மாதிரி எது அவளை விட்டு போச்சோ அது திரும்பி பெற்றாள் அப்படிங்கிறது இந்த ரம்பாவனுடைய சரித்திரம். இதை என்ன சொல்ல வர்றது அப்படின்னா, இன்றைய தினத்துல அம்பாளை பூஜை பண்ணணும். அம்பாளை பூஜை பண்ணோம் அப்படின்னா எந்த ஸ்திரீகளுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ அழகை திருப்பி அம்பாள் கொடுக்கறா, பதவியையும் கொடுக்கறா, எல்லாருக்குமே கொடுக்கறா. அம்பாளை பூஜை பண்ணால் ரொம்ப விசேஷம். அழகு, பதவி மற்றும் கலை எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான அம்பாள் சரித்திரம். ஆகையால் அம்பாளை பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத எல்லார்ட்டையும் தெரியப்படுத்திக்கிறோம். இன்னொரு ஒரு சூக்ஷ்மமான விஷயம், பொதுவாக யாரும் அகங்காரப்படக்கூடாது. அகங்காரப்பட்டுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நம்மளை விட்டு விலகிடும். பதவி விலகிடும், அழகு விலகிடும், மற்றும் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய கலை விலகிடும். இது எல்லாம் விலகாம இருக்கிறதுக்கு எப்பொழுதும் வினயமாக இருக்கணும் அப்படின்னு தெரிய வரக்கூடிய சரித்திரம். இன்றைய தினத்துல அம்பாளை பூஜை பண்ணோம் அப்படின்னா இது எல்லாம் அம்பாள் கொடுத்து அனுகிரகம் பண்றா அப்படின்னு சொல்லக்கூடிய ரம்பாவனுடைய சரித்திரம். இந்த தினத்துல அம்பாளை பூஜை பண்ணி யார் யாருக்கு என்ன வேணுமோ அழகு, பதவி, கலை மற்றும் சந்தான பாக்கியமும் ஏற்படும்னு சொல்றா. அதுவும் வந்து சேரட்டும் எல்லாருக்கும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ராம் ராம்.